Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளி முடிஞ்சு தான் தீபாவளி வீடியோ வந்து வருது. இது வந்து தீபாவளிக்கு முந்தின நாள் வீடியோங்க. காலையில் எழுந்த உடனே வீடு வாசல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி வீட்டு வேலை எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு, மறுநாள் தீபாவளிக்கு சாமி கும்பிட்றதுக்கு, அப்புறம் பூ மாலை இதெல்லாம் வாங்குறதுக்கு, இலை பழம் இதெல்லாம் வாங்கணும் இல்லையா, அதுக்கான பர்ச்சேசிங்காக தான் கிளம்பியாச்சு. கடைவீதி பாருங்கங்க, ரொம்ப இந்த அளவுக்கு ரொம்ப ரஷ்ஷு அப்படிங்கிறது மாதிரி சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கும்பல் இருந்தது.
ஓகே அண்ணே, பப்பாளியில் ஹைப்ரிட் எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதெல்லாம் ஹைப்ரிட் தான் வருது.
ஹைப்ரிட் தான் எல்லாமே இருக்கா? ஆ ஆ ஆடு அது மாதிரி. அப்போ இது ஹைப்ரிட் பழம் தான். ஏன் நாட்டு பழம் வர்றது இல்லையா? ஓ, பிள்ளைகளுக்கு எப்படிண்ணே கொடுக்கறது ஹைப்ரிட்டை? ஏங்க பச்சைலாடம் ஆசையாக இருக்குங்க, வாங்குங்க. டயட்டு டயட்டுன்ட்டு பச்சைலாடம் சாப்பிட்டே பல மாதங்களான மாதிரி இருக்கு. அதான் பச்சைலாடம்னா பச்சைலாடம் அதுவா? பச்சைலாடம் வாங்குங்க.
குளிர்ச்சி.
பச்சைலாடம் தான் கேட்குறேன், பச்சைலாடம் வாங்குங்க.
எவ்வளோ ஆறு பழம் போதுமா?
சும்மா ஆசைக்கு சாப்பிட ஆசையாக இருக்குது.
இந்த ஒரு பழம் எடுத்துக்க.
ஆ சும்மா ஒரு ரெண்டு மூணு பழம் மட்டும் வாங்குங்க, எனக்கு மட்டும். சும்மா ரெண்டு ரெண்டு மட்டும் வைங்கண்ணே. பழம் வந்து வாங்கிக்கலாம் இப்போ, இன்னைக்கு வேண்டாம். சும்மா ரெண்டு ரெண்டு சாஸ்திரத்துக்கு. பச்சையாக எடுக்கிறீங்க, நல்லா இல்லையோ பழம்? இது இது ஓகே, இது ஓகே,
கொஞ்சம் காயினா தைரியமாக எடுக்கலாம்.
போதும்லப்பா, போதும். சும்மா ரெண்டே ரெண்டு மாதுளை சாஸ்திரத்துக்கு எடுங்க.
நாலுலேயே ஒரு
இந்தாங்க இந்தாங்க, ரெண்டு பழம் போதும் போதும் போதும். வாழைப்பழம் இருக்கு. வேற ஆப்பிள் ரெண்டு மட்டும் வைங்கண்ணே, போதும் போதும். இல்லைப்பா, ஏன் வாழைப்பழத்தை எடுக்கிறீங்க? ஆ எனக்கு வச்சது தானா? சரி வைங்க வைங்க.
அந்த ஆறு கிலோ குறைச்ச நாற்பது நாள், அப்புறம் இப்போ வந்து ஒரு முப்பது நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கோமா தீபாவளி வரைக்கும். இது வரைக்கும் எதுவுமே சாப்பிட்லங்க. இந்த பச்சைலாடம், அந்த பச்சை பழம் பச்சைலாடம் சொல்லுவாங்கல்ல, அந்த பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த டயட்டில் இருக்கிறதுனால என்னால் சாப்பிடவே முடியலன்னு சொல்லிட்டு கிரேவிங்ஸை கண்ட்ரோலே பண்ண முடியல. தீபாவளிக்கு எப்படியும் ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம் இல்லையா, அது கூட சேர்ந்து இதுவும் சாப்பிட்டது மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த கடைக்கிட்டேயே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அந்தளவுக்கு எனக்கு கிரேவிங்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பூ வாங்கலான்னு சொல்லி பூ கடைக்கு வந்துட்டோம்.
முழம் நூற்றம்பதா? இது அடேங்க அப்பா, என்னக்கா பூ ரேட் எப்படி இருக்கு? ஆ முல்லைப்பூ எவ்வளோக்கா முழம்? நூற்றி இருபதா? முழம் நூற்றி இருபதா? அக்கா எனக்கு நூறுரூவாய்க்கு கொடுங்க மல்லிப்பூ.
ஆண்டியை பூ கட்ட
நாங்களே இந்த வருஷம் திணறிட்டு இவ்வளோ விலை. அதானேக்கா. இந்த பூ வந்து நூறு ரூபாயா?
இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி விசேஷ நாள் வந்துச்சுன்னா பூக்கடையில் தாங்க. ஐயோ ஏன் கேட்குறீங்க, அவ்வளோ விலை விற்றுச்சு. அப்படியும் பார்த்தீங்கன்னா மொட்டு கூட கிடையாது. மலர்ந்த பூவே வந்து கிட்டத்தட்ட ஒரு முழமே நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். என்ன பண்ணுறது, விசேஷ நாட்களில் தலையில் பூ வைக்காமல் இருக்க முடியாதுல்ல.
விஐபி
ஆ விஐபி வணக்கம். தீபாவளி பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிருச்சா? ஓ, வீடியோ எடுக்க கண்ணாடி எடுத்து மாட்டுறதை பத்தியா?
கண்ணு தெரியாமல் கண்ணாடி மாட்டியிருக்காரு.
கண்ணு தெரியாம மாட்டிருக்க.
ஆப்ரேஷன் பண்ணிருக்காருல்ல.
அப்படியா? பிள்ளைலாம் நல்லா இருக்குங்களா? பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சா என்ன?
அதெல்லாம் வீட்டில் போய் பண்ணிடுச்சு, நம்ம என்னத்த பண்ணுறோம்
நம்ம என்னத்த பண்ணவா? அது சரி. அடேங்க அப்பா, இங்க பாருங்கங்க,
சார். பிள்ளைங்களை விட்டு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா?
பிள்ளைங்க கூட தான் அவங்க.
ஆன்ட்டி இருக்காங்க.
ஆண்டி
அத்தை
எங்க அம்மா மக்களே, பொம்பளை பாருங்க மக்களே, பொம்பளை பாருங்க.
ஏன் போன ஆ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா தான்.
விலை பத்து ரூபா.
ரூபாயா?
அந்த பக்கம் ரஷ் இல்லையேன்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ் ஆயிடுச்சு. அந்த அந்த பீக்கில் இருக்கும்ல அந்த டைமிங், அந்த டைமிங்கில் மட்டும் கொஞ்சம் இந்த இடம் வந்து எப்போதுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். உடனே அந்த ஜாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோங்க. வெடி எல்லாமே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இது வந்து தீபாவளிக்கு தேவையான அந்த ஃப்ரெஷ்ஷான திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, பழம் வாங்குறது, இது எல்லாமே இன்றைக்கி பழம் ரேட்டுலேருந்து பூ ரேட்லேருந்து எல்லாமே ஜாஸ்தியாக தான் இருந்தது. அதனால ஒரு ரெண்டு நாள் தள்ளி போச்சு அப்படின்னா ரேட் எல்லாமே கம்மியாகும் இல்லையா. இப்போதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ரெண்டு ரெண்டு வாங்கிக்கிட்டு அந்த மாதிரி வந்துட்டோங்க. எப்போதுமே இந்த மாதிரி தான். நான் விசேஷ நாட்களில் ரொம்ப வீட்டுக்கு நிறைய பழம் வாங்குறது அப்படிலாம் பண்ண மாட்டேன். என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டு அப்படியே நைட்டு ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க.
லைட்டாக வந்து நம்ம பொரிச்சிட்டு போட்டோம் அப்படின்னா இது பண்ணும்போது வெடிக்காது,
எது பண்ணும்போது
முறுக்கு சுடும்போது வெடிக்காது.
ம்
எள்ளு கொஞ்சம் ஓமம் ரெண்டையும் வந்து லைட்டாக பொரிச்சுக்கலாம். லைட்டாக பொரிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு மாவு பிசையும் போது போட்டுருவோம். ஒரு பாக்கெட் மாவு தான் நம்ம போட போகிறோம். அரை கிலோ மட்டும் போட்டுக்கலாம். ஓமம்.
இந்த வருஷம் அதிரசம் முறுக்குக்கெல்லாம் நம்ம வீட்டில் எதுவுமே மாவு அரைக்கலைங்க. ஏன்னா வீட்டில் அரைச்சோம் அப்படின்னா நிறைய செஞ்சுருவோம் அப்படிங்கிறதுனால கம்மியான அளவுக்கு மட்டும் ஒரே ஒரு பாக்கெட், ரெண்டு பாக்கெட் வந்து முறுக்கு மாவு வாங்கினேன். அதில் ஒரு பாக்கெட் மட்டும் இப்போ போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால, ஏன்னா நைட்டு வந்து லேட் நைட் ஆகிடுச்சு, ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சுங்கிறதுனால நைட்டு வந்து ஒரு பாக்கெட் மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரு அதிரசம் ஒரு முறுக்கு பாக்கெட்டு அதை மட்டும் போட்டு இன்றைக்கி நைட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து எள்ளு ஓமம் ரெண்டையும் வந்து அப்படியே பொரிச்சு போட்டுட்டு கொஞ்சோண்டு நெய் விட்டு, நீங்கள் பட்டர் வேணும்னா விட்டுக்கலாம். வெறும் பச்சை தண்ணியில் அப்படியே விட்டு விட்டு விழுந்து நல்லா பெசர ஆரம்பிச்சிட்டேங்க. நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே எண்ணெயை ஊற்றி பொரிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஒரு விசேஷத்துக்கு, அதாவது தீபாவளிக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட்டை உடச்சி ஊற்றும் போது தான் தீபாவளி வரப்போகுதுங்கிறதையே உணர்வு.
டெய்லி எண்ணெயை ஊற்றிட்டு தானே இருக்கீங்க சமையலில்.
அவ்வளோ எண்ணெயை ஊற்றுறோம்.
ம்.
என்ன தான் நம்ம டெய்லி எண்ணெய் ஊற்றி சமைச்சாலும் அந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு லிட்டர் எண்ணெயை ஒருமிக்க தூக்கி ஊற்றி அதில் இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு நம்ம ஒரு பலகாரம் சுடும்போது தான் ஆகா தீபாவளி வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து ஃபீல் பண்ணுவோம். எல்லாருக்கும் அது உண்டு தானே. அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மனுஷன் டெய்லியும் தானே எண்ணெய் ஊற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. எனக்கு இந்த முறுக்கு புளியறதுங்கிறது பெரிய டாஸ்க்குங்க. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் தான் முறுக்கு சுடுறோம் அப்படிங்கிறதுனால டெய்லியுமே வந்து அந்த முறுக்கு புளியறதை வந்து அது ஏதோ ஒரு ஒரு ஆரிய வித்த மாதிரி நான் எவ்வளவு தான் ஷேப்பு கொடுத்து நான் புழிஞ்சாலும் எனக்கு வந்து கொஞ்சம் கோணமானியாக தான் ஃபஸ்ட்டு செட்டு வந்து வரும். அடுத்த செட்டு வந்து அப்படியே அசால்ட்டாக எடுத்து போட்டுருவேன். ஆனால் ஃபஸ்ட்டு செட்டு வந்து கொஞ்சம் கோணமானியாக வரும். எத்தனை பேருக்கு முறுக்கு புளியறது பெரிய டாஸ்க்காக நினைப்பீங்க? கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆயுதம், இந்த ஆயுதத்தால் அப்படியே திருப்பி விட வேண்டும்.
நீலாம் கையிலேயே பண்ணலாமாம்மா? நீ என்ன தீப்பொறி ஆறுமுகம் மாதிரி தீப்பொறி கவிதா வச்சுல.
ஆமாம், அது சரி. கொஞ்சம் தண்ணி வந்து இருக்கு.
மாயம் இல்லை மந்திரம் இல்லை, இப்போ கையினாலேயே முறுக்க சுத்தி திருப்பி போடுவாங்க.
ஆமாங்க, போட்டோன்னே இருந்த சலசலப்பு வந்து இப்போ இல்லை பார்த்தீங்களா? சலசலப்பு அடி அடங்கிருச்சுன்னா முறுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வெந்து விட்டது என்ற அர்த்தம்.
நல்லா செவ செவன்னு வரல.
இது கடை முறுக்கு, கடை மாவுனால அப்படி இருக்கோ? முறுக்கு வெள்ளை, ஆ ஆ வெள்ளை டின் தானே முறுக்கு இருக்கும், அப்படி தானே இருக்கும், இருக்காதா?
இந்த கேசரி பவுடர் போடணுமா? ம். இந்த வெள்ளை டின்னு இருக்கும், சிவப்பாகவும் இருக்கும், கருப்பாகவும் இருக்கும்.
அது செவந்து இருக்கும். சிவந்திருக்கும் காரணத்தால் சிவப்பாக இருக்கு. கேஸ் எரியுதான்னு முதல்ல பார்த்து வெற்றிகரமாக ஒரு முறுக்கை சுட்டு எடுத்தாச்சு. வெள்ளை டீன் தான் இருக்குமோ? சிவக்கவே இல்லை. இல்லை சிவக்க எடுக்கணுமா?
இப்பயே கடையில் வர முடியலம்மா.
எவ்வளோ கூட்டம்ல.
ஆஹா, இப்போ எல்லாம் செம்ம தண்ணியை போட்டுக்கிட்டு.
எப்போ? அதான் அதான் அதான். ஓகே, முறுக்கு சுட்டாச்சு. அடுத்ததாக உள்ளங்கையில் மாவை எடுக்கவும் எடுக்கவும், அதை உரலுக்குள் வைக்கவும் வைக்கவும், வச்சாச்சு வச்சாச்சுங்கிற மாதிரி பின்பு நங்கு நக்கடி நங்கு நக்கடி என்று மாவை சுத்த வேண்டும்.
நீ எப்போ முறுக்கு சுட கற்றுக்கிட்டு?
ம் போகிற போக்கில் கற்றுக்கிற வேண்டியதான். இதுக்கு என்ன கிளாஸாக போக முடியும்?
ம். உனக்கு ஒரு மேகி கூட சுட தெரியாது, இந்த லெவல் டெவலப் ஆகிட்டேன்.
அதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்காக செஞ்சு செஞ்சு பழகியாச்சு.
இப்போ இதெல்லாம் எனக்காண்டி இல்லையா?
ஆ எல்லாம் பிள்ளைய தான். பார்த்தீங்களா? ஃபஸ்ட் ரவுண்டு வந்து ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சுல்ல?
அதுக்கப்புறம் அதுவே பழகிடுச்சு பாருங்களேன்.
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் எப்படி செட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன். அப்படியே செட் ஆயிடுச்சு.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே சுடுறோம், அதனால அந்த ஃபஸ்ட் ரோ வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வருமா வந்த வர்ற மாதிரி வர்ற மாதிரி சூடு.
ம். தீப்பொறி கவிதாவுக்கே எப்படியா?
ம்
மேக்கப்லாம் கலைஞ்சிச்சா?
அது கலந்துட்டு போகுது, கடைக்கு போகும்போது போட்டது.
ஐயோ.
ம் ஸ்மெல்லு தெரியும். சி சவுண்டு வருதா? ஓமத்தோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, சும்மா சாப்பிட்டு பாருங்க.
ஏ இல்லை, வேணாம் வேணாம், இருக்கட்டும். சாப்பிடு சாப்பிடு, நான் ஒன் ஹவர் கழிச்சு சாப்பிட்றேன்.
எங்கள் அம்மாலாம் கொடுத்து பார்க்குறேன்.
இல்லை, அதுக்கப்புறம் தான் பிள்ளைங்களுக்கு தரணும்.
ஆமாம்,
ம்.
ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்தேன். எல்லாம் கரெக்டாக இருக்கான். அல்டிமேட்.
நம்மளே சொல்லிக்கிறோம் பார்த்தியா? ம்.
எங்கள் அம்மா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுச்சு. அப்படியே
நீ நீ ரசம் வச்சா கூட உங்கள் அம்மா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
காக்கைக்கு தன் கொஞ்சம் பொன் கொஞ்சு.
ம்.
நல்லா இருக்கு. இந்த முறுக்கை விட இந்த முறுக்கு நல்லா இருக்கும்னு நம்பிக்கை இருக்கு. சாயிருப்பான் என்ன ஆப்போன்னு தெரில. நீ காலையில் வெயிட்டு பார்க்கலான்னு நினச்சேன். ஏன்னா நாளைக்கு தீபாவளி, வாய் கிடக்காது, முறுக்கு வேற சுட போகிறோம், அதிரசம் செய்வோம். நாளைக்கு வந்து
Gulab jamun, chicken, mutton.
Chicken மட்டன்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இது இருக்குது, சுவியம். எனக்கு பிடிச்ச ஃபேவரட் உளுந்த வடை. இதுக்கெல்லாம் நம்ம வாய் கிடக்காதே, வெயிட்டை செக் பண்ணிடுவோம்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறந்துட்டு அப்படியே இன்னைக்கு வேலை இருந்துச்சுல்ல, வீடு துடைக்கிறது அப்படி இப்படின்னு வேலை இருந்துச்சா, அந்த வேலையில் பூந்தாச்சு, வெயிட் பார்க்கவே மறந்துட்டேன். சரி என்ன பண்ணுறது, வெயிட் வேற பார்க்கல, எவ்வளோ வெயிட் இருக்க போகுதுன்னு தெரில மக்களே. நான் எவ்வளோ நாளும் கரெக்டாக கொண்டுட்டு வந்துட்டேன், தீபாவளிக்கும் கரெக்டாக கொண்டுட்டு வரணும்னு நினச்சேன்.
மனசு கேட்காதே.
முடிஞ்ச அளவுக்கு இந்த முறுக்கையுமே அவாய்ட் பண்ணணும். பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன்.
ஆல்ரெடி ஒரு முறுக்கு போயிடுச்சு.
ஒன்று தானே இது, டேஸ்ட்டு தானே பார்க்குறோம்.
ஒரு முறுக்கு, ஒரு ஜாங்கிரி, ஒரு லட்டு, ஒரு அதிரசம், ஒரு குலோப் ஜாமுன்,
எவ்வளோ நாள் நான் எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேன்.
ஒரு கிலோ சிக்கன், ஒரு கிலோ மட்டன் போதும்.
ஒரு கிலோவை நான் மட்டும் திங்கிறேன். ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க என்ன அடங்கிருச்சு, சலசலப்பு அடங்கிருச்சுல, எவ்வளோ கொதிச்சுச்சு, சலசலப்பு அடங்கி விட்டது. இதுதான் முறுக்கு வெந்ததுக்கான அறிகுறி. அந்த முறுக்குக்கும் இந்த அந்த முறுக்கு சுற்றுனதுக்கும் இந்த முறுக்கு சுற்றி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களாங்க. ஆ இது கொஞ்சம் கோணமானையாக இருக்குது. ஆ அதுலேயும் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிருக்கு. ஆனால் இது வந்து ஒரு அமைப்பாக இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குல்ல.
ஒரு பாக்கெட் வந்து அரை கிலோ மாவு வந்துச்சு. அரை கிலோ மாவுக்கு ஒரு பிளேட் நிறைய வந்து முறுக்கு இருந்தது. இதில் ஒரே ஒரு முறுக்கு மட்டும் நான் டேஸ்ட் பார்த்தேன். அம்மாவுக்கு ஒரு முறுக்கு கொடுத்தேன், அவ்வளோதான். அதிரசத்தை டேஸ்ட் கொடுக்கலான்னு போகிறதுக்குள்ளே அம்மா படுத்தி தூங்கிட்டாங்க. மணி வந்து பத்தரை பதினோரு மணி ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு தூக்கம் வந்துடும்ல, தூங்கிட்டாங்க. ஆனால் நான் பெற்ற இரண்டு செல்வங்கள் இருக்கே, இன்னும் ரூமுக்குள்ளே ஆடிக்கிட்டே கத்திக்கிட்டே தான் கிடந்துச்சு. ஏன்னா அங்கங்கே எல்லாரும் வெடி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே தானே இருந்தது. நாளைக்கு நான் அந்த ட்ரெஸ் போடுவேனே, இந்த செப்பல் போடுவேனே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் கத்திக்கிட்டு அந்த மாதிரிலாம் கிடந்துச்சுங்க. சரி நீங்கள் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருங்க, இந்த பக்கம் வராதிங்க என்ன சட்டிக்குள்ளன்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் அப்படியே முறுக்கு முறுக்கு சுட்டுட்டு அப்படியே அதிரசத்தம் வந்து சுட்டுட்டு இருந்தோம். உண்மையாகவே எனக்கு முறுக்கு டேஸ்ட்டு கூட அந்தளவுக்கு பிடிக்கலைங்க. பொறு பொறுன்னு இருந்தது, நல்லா இருந்தது, டேஸ்ட் இருந்துச்சு. ஆனால் அதிரசம் வந்து சான்ஸே இல்லை, உண்மையாகவே சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் ரெடி பண்ணி மாவு சேர்த்து சுட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கல்யாண அதிரசம்னு சொல்லுவாங்கல்ல, கல்யாண அதிரசம்லாம் அப்படி அப்படியே அதிரசத்தை அப்படி புட்டு பார்க்கும்போதே பொழு பொழுன்னு இருக்கும் தெரியுமா, நல்லா பஃபியாக அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. ஒரு சிலர் வந்து அதிரசத்தை எடுத்துட்டு இப்படி அமுக்கி விட்டு எடுப்பாங்க அந்த எண்ணெயை. ஒரு சிலர் வந்து அப்படியே அந்த கல்யாண முறுக்கெல்லாம் அமுக்காமல் அப்படியே எடுத்து போடுவாங்க. நான் அதனால ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இங்கே பாருங்களேன் எவ்வளோ பஃபியாக சூப்பராக வந்திருக்குல்ல. ஒரு அதிரசம் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. அது என்ன பிராண்டு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த பேக்கெட்டை நான் அப்போவே டஸ்ட்பினில் போட்டேன்னா அதனால் அடுத்த நாள் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது எனக்கு பிராண்ட் நேம் தெரியல. ஆனால் திருச்சியில் இருக்கிறவங்களா இருந்தால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பாலாஜி ஸ்டோரில் இருக்குது, போய் பார்த்து வாங்குங்க. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பர்.
அதிரசம் முறுக்கெல்லாம் சுட்டாச்சுங்க. ஒரு பாக்கெட் முறுக்கு மாவு தான் நம்ம போட்டோம். ஒரு பாக்கெட் முறுக்கு மாவுக்கு ஒரு பிளேட் நிறைய வந்து நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்திருக்கு. அதிரசம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. அதில் ஒரு பாக்கெட் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு ஒரு பதினஞ்சு டேஸ்ட்டுக்கு ஒன்று பார்த்தோம்ல, அது ஒன்று. மொத்தம் வந்து பதினஞ்சு அதிரசமும் ஒரு இருபத்தஞ்சு முறுக்கும் வந்து வந்திருக்கு கடையில் வாங்குற பாக்கெட்டில்.
தலைக்கு அஞ்சு முறுக்கு, மூணு அதிரசம்.
ஆமாம், நல்லா இருக்கு உண்மையிலேயே. அதிரசம் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஹாப்பி தீபாவளி. ம்.
ஆமாம், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ரொம்ப சேஃபாக வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. குழந்தைங்களெல்லாம் வீட்டில் பத்திரமா பார்த்துக்கோங்க. வெடி வெடிக்கும் போதெல்லாம் கவனமாக வெடிக்க சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி.